Hi all, it's me morning routine. இன்றைக்கி அம்மனிக்கு lunch பாக்ஸுக்கு என்னென்ன பேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று மேடம் ஸ்கூல் போகல, மழையாக இருக்கிறதுனால அனுப்பலை. அதுக்கப்புறம் நானே ரொம்ப கவலைப்பட்டேன், இவ்வளோ ஸ்கூலுக்கே அனுப்பியிருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு என்னை வச்சு செஞ்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் பேக் பண்ணியிருந்தேன். அதோட வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட் கார்ன் வந்து லைட்டாக வந்து சால்ட் போட்டு அதை அப்படியே ஃபுல்லாக கலந்து வச்சுட்டேன். ப பட்டர் இல்லை போடுறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் கொடுத்துட்டு, மேடம் டெய்லி ஆரஞ்சு ஜூஸ் தான் கேட்பாங்க, இன்றைக்கி ஆரஞ்சு இல்லாதனால சாத்துக்குடி கொடுத்தாச்சு. ஒரு ஆரஞ்சு இருந்தால் கூட அதை புழிஞ்சு ஆரஞ்சு கலரில் மாற்றி பட்டிட்டிங்கிறீங்க வேலை பார்த்துருந்துருக்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறான்னு தெரியல. இந்த சாத்துக்குடி ஜூஸை இந்த லெமன் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வந்து கொஞ்சோண்டு வத்தல் வச்சிருந்தேன். ஹஸ்பண்டுக்கும் இன்றைக்கி சேம் lunch பாக்ஸ் தான் வந்து பேக் பண்ணியிருந்தேன். பட் அவருக்கு வந்து தொட்டுக்கைக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை மட்டும் எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக செய்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை. அதனால வந்து ஒரே டிஃபன் பாக்ஸ் வந்து கொடுத்து ஒரே lunch செஞ்சு அதை ரெண்டு பேர்த்துக்கும் டிஃபன் பாக்ஸில் போட்டு சாரி மேடையுமே வந்து அனுப்பியாச்சு. காலையில் இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கும் கா வேலைக்கும் அனுப்பி விட்றதுக்குலாம் எனக்கு போதும் போதும் நான் இது ஒவ்வொரு நேரத்தோட பேசினா இவங்களை வீட்டில் வேலையெல்லாம் பார்க்க வச்சுட்டு நானே வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், கீப் வாட்சிங்.